முடி கம்மியா இருந்தா மெயின்டைன் பண்றது ஈஸியா வெட்டிக்கோ அசிங்கமா போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்கு வெட்டிக்காத என்ன நடந்தாலும் சரி நான் வெட்டிக்கறத முடிவு பண்ணிட்டேன் வெட்டிக்கொடி உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்ல வெட்டிக்காத சரியா நான் வெட்டிக்கல தொண்டை வலிக்குது என்ன பண்ணலாம் வெட்டிக்கோ என்னைய வளர்ற சரி வெட்டிக்காத நான் ஒன்னு சொல்றேன் நீ ஒன்னு சொல்ற சரி வெட்டிக்கோ உங்கிட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட் வெட்டிக்காத வெட்டிக்கோ சும்மா